Hi friends, நம்ம நாளைக்கு நாளைய தினம் வந்துட்டு ஆரோவில் வி- விதை மற்றும் கிழங்கு திருவிழா வந்து நடக்க போதில்லைங்க. அதுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோங்க. என்னென்னா நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதுக்காக விதைகள்லாம் வந்து ரெண்டு நாளாக பேக்கிங் பண்ணிட்டேங்க. எல்லாமே பேக் பண்ணி முடிச்சாச்சுங்க. நம்மளால் முடிஞ்ச வரையும் கொண்ட நேராக ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்கலான்ட்டு நான் எல்லாமே பேக் பண்ணிட்டேங்க. அப்புறம் வந்து நம்ம எங்கள் மாவட்டம் வந்து புதுக்கோட்டை மாவட்டங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து நான் எங்கள் மண்ணில் விளைந்த காய்கறியை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. என்னென்னா இது வந்து கண்காட்சிக்கு கொண்டு கொடுக்கலான்னு சொல்லி நான் எடுத்துட்டேங்க. அப்போ தாங்க புதுக்கோட்டைக்கு பெருமை. நம்ம இவ்வளோ தூரமாக போகிறோம், அதாவது நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து நான் ஆரோவுக்கு போகிறேங்க. இவ்வளோ ரொம்ப தூரம் நம்ம வந்துட்டு போகும்போது நம்ம புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்க்கிற விதமாக இந்த காயெல்லாம் வந்து நான் எடுத்திருக்கேங்க. கொண்டே கொடுத்து இது எல்லாமே கண்காட்சிக்கு கொண்டே கொடுக்க போகிறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர், ஒரு சிஸ்டர் வந்து அவங்களுக்கு இது வந்துட்டு என்னென்னா கட்டிங்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. மல்பெரி, உருட்டு பிரண்டை, அப்புறம் முள்முருங்கை விதைகள்லாம் கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தனியாகவே பேக் பண்ணிட்டேங்க. Thank you.